ஸ்டாலினுக்கு அரசியல் அனுபவம் இல்ல, ஸ்டாலினால வந்து தான் தமிழ்நாடு வந்து தலகுனிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? ஸ்டாலினுக்கு அரசியல் அனுபவம் இருக்கா இல்லையா? தமிழ்நாடு ஸ்டாலினால தான் வந்து தலகுனிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
தலை எங்கே குனிஞ்சிருக்கு? தமிழ்நாடு தலை நிமிர்ந்து தானே இருக்கு. அவர் தானே தலை குனிய வச்சாரு. ரெண்டாவது, அவருக்கு அரசியல் அனுபவம் இல்லைங்கிறது தான் உண்மை. அவர் நீண்ட காலம் அரசியலில் இருக்காரு, ஆனால் அவருக்கு எந்த அனுபவமும் கிடையாது. எல்லாரும் இருந்தவங்கெல்லாம் அனுபவத்தை கற்றுட்டு வந்தாங்கன்னு இல்லை. அவர் வந்து இவரோட இப்போ இருக்கிற சிஎம்மோட கம்பேர் பண்ணுறப்ப அவர் மிகப்பெரிய முட்டாள். அதான் என்னுடைய பதில். எங்கே தலை குனிஞ்சிருக்குது? இவர் இந்த அரசாங்கம் வந்த பிறகு தான் வந்து பல விஷயங்களை தலை நிமிர்ந்து நிற்குது. அது வந்து மக்களுக்கு தெரியும்.
அவர் என்னைக்கு வந்தாரு, இவர் அரசியலுக்கு என்னைக்கு வந்தாரு, முதல்ல அது தெரிஞ்சு அவர் அதை சொல்லணும் அந்த கருத்தை. அதனால அவர் சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை.
ஓகேண்ணா, இப்ப ஸ்டாலினால தான் வந்து தமிழ்நாடு தலகுனிஞ்சிருச்சுன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
நானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இளைஞரணி என்னைக்கு தோற்றுவிக்கப்பட்டதோ அன்னைக்கிலிருந்து நான் இருக்கேன். என்னுடைய இளைஞரணி கார்டு வந்து ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு. அந்த மாதிரி ஒரு ஏடிஎம்கே கார்டை அவரை சொல்ல சொல்லுங்க. ம் வச்சிருக்காரா அரசியல் அனுபவம்னா? நானும் இல்லாத ஆள் தான், அனுபவம் இல்லைன்னு சொல்லலாம். அவங்க சொல்லுவாங்க, கேட்டு போவேன். அது மாதிரி அவர் சொல்லுவான்னு அரசியலில் எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது.
என்னுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா, அவர் எடப்பாடி விட்டுட்டு போனதை வந்து இவர் கொஞ்சம் ஸ்டடி பண்ணியிருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து கடன்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்ற மாதிரி சொன்னார். இப்போ இவர் வந்து கடன் இருந்தாலும் சலுகைகள் நிறைய பண்ணியிருக்காரு இல்லைங்களா? இப்போ நம்ம உதாரணத்துக்கு இலவச பஸ்ஸு, அதுக்கப்புறம் மாதம் ஆயிரரூவா, இந்த இப்போ பொங்கலுக்கு ஒரு மூணாயிரம், அது இல்லாத ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒரு ஆயிரரூவா கொடுக்குறாரு. இது மாதிரி நிறைய பலதரப்பட்ட விஷயங்களை நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஸ்டாண்ட் பண்ணி பண்ணிடுவார், அடுத்து அவரும் வருவாருன்ற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் உருவாக தெரியுது எனக்கு. அவருக்கு வந்து அரசியல் அனுபவம்னா அவர் இன்னைக்கு நேற்று அரசியல் இல்லை, அவர் கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாக இருக்கார். அதனால் எல்லா அரசியலும் பார்த்துருக்காரு, எலெக்ஷன் தோத்தது ஜெயிச்சதெல்லாம் பார்த்துருக்காரு. அதனால் அனுபவம் இல்லைன்னு அவர் சொல்ல முடியாது. அனுபவ ஸ்டாலின் தான் சொல்லணும். ஆமாம், ஸ்டாலின் ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து அனுபவசாலி தான்.
யார
அவர் வந்து அனுபவம் இல்லைன்னு சொல்லணும்.
எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, தலைவர் ஆட்சி நல்ல ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு மக்கள் மத்தியில் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கு. அவ்வளவு திட்டங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க தமிழக முதல்வர் மாண்புமிகு தமிழக முதல்வர். அவ்வளோ பெண்களுக்கான உதவித்தொகையாக இருக்கட்டும், கட்டணமில்லா இலவசமில்லா கட்டணமாக இருக்கட்டும், அனைத்தையுமே தொழிலாளர் இருக்கட்டும், இல்லை மருத்துவர்கள் சார்ந்த நிர்வாகத்தில் என்ன பிரச்சனை வந்தாலும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. ஓய்வு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. எல்லா திட்டங்களும் இருந்தாலும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே தொடர்ச்சியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த அரசு மக்களாட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு தெரிஞ்சு பிரச்சனைகளை உடனுக்குடனே அஹ், தலைமைச் செயலகத்துக்கு போய்கிட்டு இருக்கு. முதல்வர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, சின்ன ஒரு வலைதளங்களில் வந்தால் கூட உடனே அதை எடுத்து அந்த குறைகளை கேட்டு நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு அரசு இப்போ இருக்குது. ஒரு கிராமங்களில் ஒரு இடம் நடந்துச்சு, ஒரு பிரச்சனை நடந்துக்குன்னா ரியாலிட்டிக்காக தெரியாது, அது போய் இடையில விஓ பார்க்கணும், தாசில்தார் பார்க்கணும். இப்போ அப்படிலாம் கிடையாது. பொதுவாக இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மொபைலில் வலைதளங்களில் வந்தாலோ முக இது வாட்ஸ்அப்பில் வந்தாலோ உடனடியாக தீர்க்கப்படுது சில பிரச்சனைகள்லாம். அந்த அளவுக்கு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கு.
அவர் காலை பார்த்தே பழக்கப்பட்டவர்ப்பா. அவருக்கு தொங்கிருச்சு, கீழே தான் குனிஞ்சு பார்த்துட்டு இருப்பார். அவருக்கு அதே தான் தெரியும். தமிழ்நாடு தலை நிமிர்ந்து தான் நிற்கிது. சும்மானாலும் இப்போ எல்லாரும் இப்போ ஒரு பிரபகண்டா பண்ணுகிறான். அந்த அது ஆதவ் அர்ஜுனா நேற்று பேசுகிறான், கஞ்சா அப்படியே தெருவில் விற்றுக்கிட்டு இருக்காங்களாம். எங்கே விற்றுட்டு இருக்காங்க? அவனை காட்ட சொல்லி பார்க்கலாம். சும்மா எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இவனுங்க இவனுங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இதை தான் டார்கெட் பண்ணிட்டானுங்க. போதை பொருள் பழக்கத்துக்கு தமிழ்நாடு அடிமை ஆயிடுச்சு, அடிமை ஆயிடுச்சு. இப்போல்லாம் நம்மளாம் எல்லாம் போதையிலையா இருக்கிறோம். ஏதோ ஒன்று ரெண்டு அங்கே இங்கே நடக்கத்தான் செய்யுது, அதை இல்லைன்னு மறுக்கலை. அதுக்காக தமிழ்நாடே போதையில் தான் இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. என்ன பெண்கள் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க? எல்லா பெண்களும் பாதுகாப்பாக தான் போகிறாங்க, பஸ்ஸில் போகிறாங்க வராங்க, நல்லா தான் சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லாரையுமா எல்லா இடத்துலையும் கையை பிடிச்சி இழுத்துடுறான். ஏதோ ஒன்று ரெண்டு ஏதோ ஒரு சில குரங்குங்க இந்த மாதிரி தப்பு செய்யறதுனால இதுக்கெல்லாமா அரசாங்கம் இது பண்ணி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு போலீஸாக போட முடியும்? எங்கேயோ அங்கங்கே ஒன்று ஒன்று நடக்க தான் செய்யும். அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் சும்மா. அவர் வந்து அரசியலுக்காக இந்த மாதிரி எதனா பொய்யை பேசிக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கார். அதை அவர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி சிஎம்ஏ பேசினார், அவர் காலை பார்த்தே பழக்கப்பட்டவர், மேலே பார்த்து பழகாதவர் அப்படின்னு. அதனால் அவர் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவை. தமிழ்நாடு தலை நிமிர்ந்து தான் நிற்கிது.
ஒரு ஒரு அபிமானமாக சொல்லுவாங்க, அதை வந்து நம்ம கிட்டத்தட்ட நியாயப்படுத்த முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு தனிநபருக்கு ஒரு ஒரு டேலண்ட் இருக்குது. ஏன்னா அப்பாவோட பாரம்பரியம் அவர் கற்றுக்கிட்டார். படிக்கிற காலத்தில் பொருளாதாரம் படித்தவர் அவர். அதனால் ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்க, அனுபவம் என்பது அவங்கவுங்க அனுபவத்தை வச்சு தான் நமக்கு திறமையை. திறமை என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதுதான் அவருக்கு.
இப்போ தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வந்து நிறைய அவர் விட்டு கொடுத்தார். பாஜக அரசாங்கத்துக்கு பயந்து நிறைய விஷயங்களை வந்து அவர் விட்டு கொடுத்தார். உதாரணத்துக்கு உழவர் விவசாய சட்டமாக இருக்கட்டும், முஸ்லீமுக்கு எதிரான வந்து அந்த சட்டமாக இருக்கட்டும், இப்போ தமிழ்நாட்டு அரசாங்க வேலைகளில் இந்திக்காரங்களும் வேலை செய்யலாங்கிற ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணாங்க ஓபிஎஸ் அரசாங்கத்தில். இப்போ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்த பிறகு அதெல்லாம் சரி பண்ணியிருக்கிறாங்க, அதை எதிர்த்து நிற்கிறாங்க. நீட்டை வந்து அவர் முழுசாக விட்டு கொடுத்துட்டார். நீட்டை வந்து இல்லாம ஆக்கணும்னு நிறைய விஷயங்களுக்கு இவங்க போராடுறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி தலைகுனிவா சொல்ல முடியும்? தலைகுனிவு அல்ல, தலை நிமிர்ந்து இருக்குது தமிழகம். தமிழ்நாடு வந்து தலை நிமிர்ந்து இருக்கு, இதுதான் உண்மை.
எஸ்ஐஆர்னா என்னன்னு அவர்கிட்ட கேளுங்க. நானே எஸ்ஐஆர் பூத்தில் நாலு பூத்தை நான் கண்ட்ரோல் பண்ணேன் அப்படின்னா அப்படி எத்தனை பேரை போட்டு அவர் செஞ்சிருக்காரு? ம் தலை குறிஞ்சிட்ட சொல்றாரு. இவர் என்ன செஞ்சாரு அந்த எஸ்ஐஆருக்கு?
அதை சொல்ல சொல்லுங்க பதில் அதுக்கு. என்ன ரீசனுக்காக அவர் என்ன செய்யலை? அப்ப எஸ்ஐஆருக்கு தானே தமிழ்நாடு தலைகுனியான்னு சொன்னார். இருந்தா ஒட்டி வச்சிருக்கோம். இந்த எஸ்ஐஆர் மீட்டிங்ல தான் இந்த இதை கொடுக்குறாங்க சிம்பிளை. அந்த மீட்டிங் போனவங்க நாங்கள் ஒட்டி வச்சிருக்கோம். அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாரா? இல்லை இல்லை. அப்புறம் எப்படி அவர் சொல்றதுக்கு யோக்கியதை இருக்கு?
எனக்கு என்னை பொறுத்தவரையிலையும் அனுபவன்ற வர்றப்போ இவர் தான் கொஞ்சம் கூட இருப்பார்னு நினைக்கிறேன்.
யாரு?
ஸ்டாலின் தான் அனுபவம் இருக்குன்னு என்னுடைய பார்வையில் அதான் தோணுது.
எதை வச்சு சொல்றீங்க?
எதை வச்சு சொல்கிறேன்னா நிறைய என்ன சொல்கிறது, இந்த ஆல்ரெடி அவர் பொறுப்பேற்றுக்கு சொல்ல கொரோனா பீரியட் வந்தது. அந்த பீரியடில் பலவிதமான இதை பண்ணார். ரெண்டாவது சென்ட்ரல்லேருந்து அவருக்கு ஃபண்ட் அனுப்ப மாட்றாங்க, நிறைய இடத்துல பிளாக் பண்ணுறாங்க. அப்போ அவர் தடை போடுறப்ப அதையும் மீறி வேறு எதை ரொட்டேஷன் பண்ணி போட்டு எல்லாத்தையும் எப்படியோ நிவர்த்தி பண்ணி நடத்துகிறார். அப்படின்றதுனால அவர் கொஞ்சம் அனுபவசாலியாக இருக்க வச்சு தான் அது பண்ண முடியும். புதுசாக வரவங்களாலேயோ இல்லை அனுபவம் இல்லாதவங்களாலேயோ ஒரே வார்த்தை என்கிட்ட ஃபண்டு இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அந்த ஃபண்டை எங்கேருந்து எடுக்கணும், எப்படி ஜனங்களுக்கு ரீச் ஆகணுன்றதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அது வந்து ரியலி கிரேட் தான் என்னை பொறுத்த.
எப்படி அனுபவம் அனுபவம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
விமர்சனத்தை வைக்கிறாங்கல்ல.
அவருக்கு என்ன டைரெக்டாக சிஎம் சார் வந்து என்ன டைரெக்டாக சிஎம் ஆக்குனாங்களா? இல்லையே. அவர் கட கட்சியில இருந்து உறுப்பினராக இருந்து ஒன் பை ஒன்னாக மேயராக இருந்துக்கிறாங்க, எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, படி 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 படியாக தானே போய் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அல்ல.
ஒன்றிய அரசோட ஏன் போகணும்?
ஆ.
நல்ல திட்டங்கள் செய்கிறதுக்கு, திட்டங்கள் மக்களுக்கு தேவையானதானே ஒன்றிய அரசுக்கு ஏன் போகணும்?
ஆ.
திட்டங்கள் நல்லது செய்கிறதுக்கு நம்மள தமிழகத்திலேயே தயாராக இருக்கிறாங்கல்ல.
ஆ.
எங்களுடைய கருத்து அதுதான். நல்லாட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் திமுக ஆட்சி அமர்வதில் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன இருந்தாலும் ஜெயலலிதா மாதிரி அந்த தூர பார்வைக்கு வரமாட்டாங்க. பட் இவங்க அனுபவம் வேற, அவங்க அனுபவம் வேற. அனுபவத்தை வச்சு தான் திறமையே. திறமையை வச்சு அனுபவம் இல்லை, அனுபவத்தை வச்சு தான் திறமை. வெனவர் பார்த்தாங்க நீங்கள் அனுபவம் தான் எல்லாமே. படிப்பு அறிவு வேற, அனுபவம் வேற. இது ரெண்டுத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. அது அவரோட டேலண்ட்டை காட்டுறாரு. இவர் வந்தாருன்னா இவர் டேலண்ட், நாளைக்கு விஜய் வந்தால் விஜய் டேலண்ட் காட்டினா தான் மக்கள் மன்றத்தில் நிற்க முடியும். எல்லாம் எம்ஜிஆர் ஆகிட முடியாது, காமராஜ் ஆகிட முடியாது. ஸோ யார் மக்கள் மத்தியில் நிற்கிறாங்களோ, இருபத்தி நாலாம் தேதி வந்தால் இன்றைக்கும் எம்ஜிஆரை ஞாபகப்படுத்துகிறாங்க, அஞ்சாம் தேதி வந்தால் ஜெயலலிதாவை ஞாபகப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி தான்.